ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம நேற்று வீடியோட கண்டினியூ தாங்க இது. அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சர்ச்சில் எல்லாமே முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு பாப்பா கொஞ்ச நேரம் உட்காந்து பெயிண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பெயிண்ட் பாக்ஸ் கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து சர்ச் வாசல்லே உட்காந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இங்கேருந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம்தாங்க இருந்தோம். இருந்துட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறதா இருந்தது. இந்த மழை வெள்ளம் எல்லாம் இருந்தனால கேன்சல் ஆகிட்டு டிக்கெட் கேன்சல் பண்ணி விட்டாங்க, ட்ரெயின் டிக்கெட்டு. அதுக்கு நடுவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவங்க சித்தி வீட்டில் வந்து தங்குற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிட்டு, அப்புறம் நைட்டு உடனே நாங்கள் பஸ்ஸு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிவிட்டு மார்னிங் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆனால் வந்து நான் ட்ராவல் பண்ணதெல்லாம் அந்த வீடியோ ஷூட் பண்ணலை, மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தனால அதெல்லாம் பண்ணலை. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பாப்பா நம்ம வீட்டு வாசலில் சங்குப்பூ இருந்தது, அதை பிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா blue tea, white tea, red tea எல்லாம் டீயும் போடுற மாதிரி ஃப்ளவர்ஸ் கிடச்சிது. இங்கே எல்லாமே நேச்சுரலாக கிடைக்கும். ஸோ அதோட ஃப்ளவர் தான் இன்றைக்கி நம்ம போட்டு ஏகப்பட்ட நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க இந்த சங்குப்பூவில். கண்டிப்பாக கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி லைஃப்பில் ஒன்ஸாவது குடிச்சு பாருங்கள். செம சூப்பராக இருந்தது. நான் போட்டு என் பிள்ளைங்க, நாங்கள், எங்கள் ரிலேஷன் எல்லாருமே குடித்தோம். அந்த டீ தான் இது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர் இருக்குது பாருங்கள். க்ரீன் டீ மாதிரியே தாங்க இது ஒரு ப்ளூ டீ. ஸோ இதோட நான் நாட்டு சர்க்கரை கலந்தோடனே க்ரீனிஷாக ஆச்சு. இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கிற வீட்டை தான் இப்போ நான் லைட்டாக காமிக்க போகிறேன். ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். மறுநாள் காலையில் இது எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கோம். பேக்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாப்பாவும் ரெடி பண்ணி விட்டுட்டு அவன் உட்காந்து மொபைல் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது நம்ம வீட்டில் இருக்கிற சோஃபா, ஃப்ரிட்ஜு, இது அட்டாச்சிங் பாத்ரூமு. இங்கே வந்து விண்டோ இருக்குது. இந்த சைடு பெட்டு அண்டு கிச்சனு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ரெண்டும் இருக்குது. மேலே செல்ஃபு, கிரைண்டரு, அது மேலே எல்லா திங்ஸும் இங்கே இருக்குங்க, யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். உள்ளே நம்ம கிளம்பிட்டனால பேக்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு படிக்கட்டு பைக்கெல்லாம் எடுத்து உள்ளே விட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி அவங்க சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். சித்தி வீட்டிலேருந்து சரி சும்மா இருக்கோமே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அப்படியே ஆற்றுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க அதோட வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
கோயில் பெருசாக்கிட்டாங்களே,
ம்
வழி சின்னதாக்கி.
ஆறு கிட்ட வந்துட்டோம் இப்போ நம்ம. என்ன ஆறுங்க இது?
தாமிரபரணி.
தாமிரபரணி.
தாமிரபரணி
மூணு குட்டிஸுங்க முன்னாடி ஓடுறாளுங்க. தண்ணி வெள்ளம் போகுது, போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
தூய்மை இந்தியா திட்டம் அறிவிப்பு.
ஆ
ஆனால் இங்கே ரொம்ப தூய்மையாக இருக்கு.
ஆறுக்கு முன்னாடி தூய்மையாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குல்ல?
ஆவரம்பூ இருக்குங்க சார். ஆ ஆ ஆனால்
கொக்கு இருக்குங்க.
போட்டுருமா?
ஆ இங்கே வந்து கொக்கு சுட்டு சாப்பிட்லான்னு இருந்தோம்,
இது ஆவரம்பூ இல்லை, வேற ஏதோ. இதை பார்த்தா சொல்லியிருக்கான்.
முடியல. ஆ ஆறு புள்ள.
ம்
ரிஷா
தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக போனால் நல்லா இருக்கும்.
எங்கே வந்திருக்கோம்? அப்படியா? தாமிரபரணி ஆத்துக்கா?
கேட்டிருக்காதுல்ல,
கேட்கும். ரியா ட்ரெஸ்ஸை கழட்டிடு.
அன்னைக்கு வந்தோம்ல, அப்பெல்லாம் தண்ணி கம்மியா இருந்துச்சு. இன்னைக்கு அவ்வளவு அதிகமாயிட்டு.
அதான் வெள்ளம் இருக்குன்னாங்கல்ல, திறந்து விட்டுருப்பாங்க தண்ணி.
பேப்பரில் போட்டானோ.
நிறைய தண்ணி இருக்கு பாருங்க, எப்படி போகுது வெள்ளம்.
நம்ம அங்க போய் நான் வாமா.
எங்கே போனாலும் எங்களுக்கு தண்ணி கிடைச்சிரும் குளிக்கிறதுக்கு. நிறையா ஆ சிரிப்பை பாருங்களா. பின்னாடி ஆளே காணாத மாதிரி தெரிஞ்சுது. எப்படி பறந்து வந்தீங்க? துணியெல்லாம் தூக்கிட்டு வராங்க துவைக்க. ஆ தெரிஞ்சிருந்தா நானும் துணியை வாரிட்டு வந்திருப்பேனே. ஐயோ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. டேய்
கீழே நாய் கிடக்கு நிற்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு.
எங்க அவ்வளோ சின்னவளை மட்டும் பிடிங்க. எல்லாரும் துணி எடுத்துட்டு வந்திருக்காங்க துவைக்க. நான் எடுத்துட்டு வராம வந்துட்டேனே. எப்பா நம்ம உட்கார கல் கடிச்சிட்டு பாதாம் பாடு மலை மாதிரி கடிச்சிட்டுங்க கல். நான் உட்காந்து ஷூட்டிங் எடுக்கிறேன்.
அப்பா இல்லாம உள்ள இறங்கிடக்கூடாது, இழுத்துட்டு போயிடுச்சுன்னா கொண்டு போயிடுவாங்க.
ஆமாம்மா பாரு, யார்தோ புடவெல்லாம் இழுத்துட்டு போயிட்டு அடிக்க பாரு.
அப்பா, அன்னைக்கு நாங்க குளிக்க வந்தோமாப்பா.
இங்க வா, ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அப்பா கூட நின்று குளி.
இங்க நாலஞ்சு பாறை இருந்துச்சு.
இங்க வா.
இப்ப அதை
அப்பாவும் பொண்ணும் கிளம்பியாச்சு குளிக்கிறதுக்கு. நீயும் போய் குளி போமா. துணி துவைக்க ஆரம்பிச்சாச்சு எல்லாரும். என்ன வேகமா போகுது அத்தை?
சொல்றேன், தண்ணி நிறைய வந்தா வேகமா போகும், இழுத்துட்டு போயிருமா, அதான் ஏசுறாங்க.
லேச தடுமாறினாலும் அதுல ஒண்ணும் செய்ய முடியாது, சுருண்டும்.
தண்ணி
யாருக்கும் அதுல ஒரு திறமையும் கிடையாது.
அது
போன பிறகு அம்மா
அவங்க ஆத்துல குளிச்சு பழக்கம் இல்ல.
ஆ
அந்த தண்ணியை பார்த்தோன்னா அந்த பிள்ளைக்கு அப்படியே இறங்கணும்.
ஆசைதான் இல்லம்மா. அது விட நம்ம இப்ப தண்ணி வத்தி இருக்க மாதிரி அன்னைக்கு பரவாயில்ல, இருந்தாலும் குடிச்சுக்கிடலாம்.
அதான் சொல்லிட்டு வரேன்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
தண்ணி நாங்க அன்னைக்கு வரத்துல எவ்வளவு வந்துச்சு.
ஏங்க பாப்பா பத்திரம்.
அவங்க நல்லா உட்காருங்க.
அவியலே பயந்து பயந்து.
பாப்பா நீ நீனும் போ சோபி.
நான் இங்கே
ஏன் நீ தண்ணி இழுக்கதான் செய்யும். அங்க அண்ணன் குளிக்கிற இடத்துல இழுக்காதுல்ல. போம்மா.
நான் எங்க இழுக்கலாம்மா உன்கிட்ட நின்னுட்டு அப்போ.
சரி என்ன பண்ணு. கல்லா இருக்கும் பாத்து இறங்கு.
என்ன மீன்லாம் கடிக்குதா நல்லா?
அந்த அளவுக்கு இல்லை, நீ வேகமா போதில் தண்ணி அடிச்சுட்டு போயிடும்.
ஆ
ஐயோ அம்மா,
ஏ பாப்பாவை புடிமா.
எனக்கு அந்த அளவுக்கு ஆளாதப்பா. அப்ப நான் உள்ள போட்டா உள்ள போட்டா
என்ன பாப்பா ஏறி வந்துட்ட, குளிருதா?
பாப்பா
ஏ யாருதோ அது தூக்கி போடு.
ஏ ரெண்டாவது வளையல் உடஞ்ச வளையல்,
ஏம்மா தூக்கி போடுங்க, காலில் கீழே குத்திக்கு போகுது.
ஏ மூணாவது வளையல்.
என்னங்க வளையல் கடை வச்சிருக்கீங்களா என்ன?
வளையல் கடை வச்சிருக்கோம்.
வளையல் தேங்கி கிடக்கிற இடம் போல. எங்கேயோ பீச்சில் உள்ள பொருள் இங்க வந்துருக்கு பத்தியா? கேட்ச்.
ஆராய்ச்சி பண்றதுக்கே வருவீங்க எல்லாரும் மூணு பேரும். தூக்கி போட்டு குடிமா.
என்னவா?
மீனுன்ற நீனு அப்படியா?
பாப்பா.
ம். கீழே
ஏங்க பின்னாடி போகாதீங்க, தண்ணி வேகமா வருது.
பச்சைக்கல்.
இந்த தண்ணி எங்கெங்க போகுது?
தூத்துக்குடி கடலுக்கு.
கடல் உள்ள போயிடுமா?
அங்கங்க பிரிஞ்சு போவோம். போய் லாஸ்ட்ல தூத்துக்குடி கடல்ல போய். ஐயோ.
ஐயா ஐயா, தண்ணியில மிதக்கிட்டே கிடக்காங்க உங்க பொண்ணு.
ஆ ஆ.
பாடி கேட்டா மிதக்கிட்டே கிடக்காதான் ஒல்லியா வச்சிருக்காப்புல உடம்ப. ரியா இங்கே இருந்துரு நீ. கல்லுங்கெல்லாம் பார்க்க அப்படியே வெடிஞ்சு அரைச்சி ஆறு எடுத்துட்டு போயிருக்கு எல்லாம் கல் பாறைங்க. குளிச்சுட்டு நடுங்கிட்டு இருக்காளுங்க. கிளம்பியாச்சு வீட்டுக்கு. நல்லா இருந்ததா பாப்பா? ரியா குளிர்தாமா? கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரியா குளிர் நடுங்கிட்டு குளிர்லன்றா. சரி ஓகே பாய். ஆற்று ஆறில் குளி குளிச்சு முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகிறோம் இப்போ.
அவ்வளோதான், ஆற்றுக்கு குளிச்சுட்டு நடந்து வந்துட்டோம். இது வந்து பழைய காலத்து வீடுங்க பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா செவுரு சுண்ணாம்புலேயே கட்டியிருக்காங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே கிளம்பி வந்தாச்சு. இதோட இந்த வீடியோவும் விலாகும் முடியுதுங்க. இதோட அடுத்த வருஷம்தான் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக அது அடுத்த டைம் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ரிலேஷன் வீட்டுக்கெலாம் போகணும், அதெல்லாம் நான் ஷூட் பண்ணலை. Okay friends, bye.